கால் பெருவிரல் இருக்கலாம், பெருவிரல் பக்கத்தில் இருக்கிற விரலாக இருக்கலாம். அந்த ஜாயிண்ட் வந்து வீங்கிக்கும். வீங்கிக்கிட்டு ஒரே ரெட்டிஷ் ஆகுறது, தொட்டால் ரொம்ப சூடாக இருக்கும். அந்த இன்ஃப்ளமேஷன்ன்றது ரொம்ப சீக்கிரமே பரவுற தன்மையுடையது. ஸோ இது வந்து நீங்கள் treatment எடுத்தோ இல்லை மருந்து எடுத்து குறைச்சாலும் கூட அதுக்கப்புறம் ஒரு டிஸ்கம்ஃபர்ட், ஒரு லிங்கரிங் டிஸ்கம்ஃபர்ட்டுன்னுவாங்க. அதாவது ஷார்ப்பு பெயின் குறைஞ்சிட்டாலும் அதுக்கப்புறம் அந்த சின்ன அந்த நை நை நைன்னு ஒரு வேதனை வந்து அப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். இதை தான் வந்து வாத்தரக் அப்படின்வாங்க, கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்ன்னு. எதனால் இது வருது அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பியூரின் ரிச் food, அது மாதிரி உணவுகள் சாப்பிட்றதால. ஆயுர்வேதம் ஒரு படி மேலே போயிட்டு அதிகமாக வாதத்தையும் ரத்தத்தையும் அக்ரவேட் பண்ணுற உணவுகள் சாப்பிடும்போது, அது ஒரு ரொம்ப ட்ரையான உணவுகளாக இருக்கலாம், இல்லாட்டி ரொம்ப காரம் நிறைந்த உணவுகளாக இருக்கலாம், உப்பு காரம் நிறைந்த உணவுகளாக இருக்கலாம், இல்லாட்டி ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதிக சர்க்கரை சேர்த்த ட்ரிங்க்ஸு, இப்போ நமக்கு வருதே நம்ம ஆல் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், அது மாதிரி உணவு சாப்பிட்றதால வரலாம். ரெட் மீட் இல்லாமல் நம்ம மற்ற ப்ரோட்டீன் ரிச் food, இப்போ உதாரணத்திற்கு இந்த நெத்திலி மீன் இல்லை வாழை மீன் இல்லை வந்து நண்டு, ப்ரான்ஸு, இது மாதிரியான உணவுகள் சாப்பிடும்போது அதிகப்படியான பியூரின் வரும்போது நம்ம உடம்பு தடுமாறலாம், அதை வெளியில் தூக்கி போட முடியாமல், அதனால் வரலாம். ஜெனட்டிக்காக இருக்கலாம், உங்கள் பேரண்ட்ஸ்க்கோ இல்லை உங்கள் தாத்தா பாட்டி வகையில் யாருக்காவது இருந்து அதனாலையும் வரலாம். ஸோ இது மாதிரி மல்டிபிள் விஷயங்களால் உடம்புல யூரிக் ஆசிட் அதிகமாகி, யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் அதிகமாகி அது வந்து எலும்பில் தங்கி உங்களுக்கு பெயினாக கொடுக்கலாம்.